மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருக்கின்றது. மொத்தமுள்ள 48 மக்களவை தொகுதிகளில் உத்தவ் தாக்கரே சிவசேனா அணி 21 தொகுதிகளில் போட்டியிடுவதாக தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் நிறைவு பெற்றிருக்கின்றது. காங்கிரஸ் 17 தொகுதிகளில் அங்கு போட்டியிடுகின்றது. சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 10 தொகுதிகளில் மகாராஷ்டிராவில் போட்டியிடுவதாக தொகுதி பங்கீடு இந்தியா கூட்டணிக்கு இடையே ஒப்பந்தமாகி இருக்கின்றது. அந்த வகையில் மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருக்கின்றது. மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருக்கின்றது. மொத்தமுள்ள 48 தொகுதிகளில் உத்தவ் தாக்கரே சிவசேனா அணி 21 தொகுதிகளில் மகாராஷ்டிராவில் நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின். டார்வின், மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீடு நிறைவு பெற்றிருக்கின்றதே, இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியில் மகாராஷ்டிராவின் பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கின்றது? அங்கு என்னென்ன வியூகங்களை வைத்திருக்கிறார்கள்? தற்பொழுது இந்த எதன் அடிப்படையில் இந்த தொகுதி பங்கீடு இறுதியாக இருக்கின்றது சொல்லுங்க.
2024ஆம் ஆண்டுக்கான அந்த பொது தேர்தல் என்பது இன்னும் சில நாட்கள் தொடங்க இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த முதல் கட்ட தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதியை இறுதி செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் தற்போது இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய அந்த தொகுதி பங்கீடை இறுதி செய்திருக்கிறது. அதன்படி மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் 5 கட்டங்களாக தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. ஏப்ரல் 19 முதல் மே 20 வரைக்குமாக இந்த தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. தற்போதைய நிலையில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய கட்சிகள் 3, சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் ஆகிய இந்த 3 கட்சிகளும் போட்டியிடுவதற்கான அந்த தொகுதிகளை இறுதி செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சி என்பது 21 தொகுதிகளில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து காங்கிரஸ் கட்சி 17 தொகுதிகளில் போட்டியிடுவதாகவும், சரத்பவார் தலைமையிலான NCP தேசியவாத காங்கிரஸ் 10 இடங்களில் போட்டியிடுவதாகவும் தற்போது அவர்கள் உடன்பாடுகளை விட்டு அந்த தொகுதி பங்கீடை உறுதி செய்திருக்கிறார்கள். இதன் பிறகு எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் போட்டியிட இருக்கிறார்கள் என்பது விரைவில் வெளியாக இருக்கிறது. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக முக்கியமான மாநிலமாக இருக்கிறது. எனவே 48 தொகுதிகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிறது. எனவே தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாநிலத்தினுடைய இருக்கக்கூடிய இந்த முக்கிய தொகுதிகள் என்பது மிகவும் அதிகமாக இருப்பதால் இது ஒரு முக்கிய பங்காக வகிக்கிறது. மேலும் அங்கு இதற்கு முன்பாக பாஜக சிவசேனா கூட்டணியில் இருந்த நிலையில் அது அந்த கூட்டணி என்பது பிரிவு ஏற்பட்டு சிவசேனா இரண்டாக உடைந்தது. அதே போன்று தேசியவாத காங்கிரசும் இரண்டாக உடைந்து தற்போது தனித்தனி தலைவர்கள் தலைமையில் தான் இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். இதில் ஒரு பகுதியினர் இந்தியா கூட்டணியிலும் மற்றொரு பிரிவினர் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் இந்த தேர்தலை சந்திக்க இருப்பதால் இந்த தேர்தல் என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய தொகுதி பங்கீடை இறுதி செய்திருக்கிறார்கள் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி டார்வின் ஜியோ.